உலகநாயகன் கமல்ஹாசன், அமிதாப் பச்சன், பிரபாஸ், தீபிகா படுகோன் மற்றும் பல நட்சத்திரங்கள் இணைஞ்சு நடிச்சிருக்கிற KALKI 2898 AD படத்தை நாகஸ்வின் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. பிரம்மாண்டமான பொருட்செலவில் உருவாக்கிட்டு வர இந்த படத்தோட ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சி மும்பையில் நேற்று கோலாகலமாக நடந்துச்சு. இதில் கலந்து கொண்ட உலகநாயகனுக்கு KALKI 2898 AD படத்தோட முதல் டிக்கெட் வழங்கப்பட்டுச்சு. தமிழ், இந்தி, மலையாளம், தெலுங்கு என பேன் இந்தியா திரைப்படமாக வெளியாக இருக்கிறதுனால இந்த படத்தோட ப்ரொமோஷன் வேலைகளுக்காக படக்குழு பல கோடிகளை செலவு செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில் இந்த படத்தோட ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சி மும்பையில் நேற்று கோலாகலமாக நடந்துச்சு. இதில் கமல்ஹாசன், அமிதாப் பச்சன், பிரபாஸ், தீபிகா படுகோன், ராணா டகுபதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டாங்க. இந்த நிகழ்ச்சியில் KALKI 2898 AD trailer திரையிடப்பட்டது. அப்போ பேசிய அமிதாப் பச்சன், நாகஸ்வின் கல்கி படத்தோட கதையை என்கிட்ட சொல்லும்போது இதெல்லாம் சாத்தியமானு யோசிச்சேன். ஆனால் இப்போ இந்த படத்தை பார்க்கும்போது ரொம்ப அற்புதமான படைப்பாக வந்திருக்குன்னு அமிதாப் பச்சன் பேசியிருக்கிறாரு. இதையடுத்து பேசின உலகநாயகன் கமல்ஹாசன் இந்த படத்தில் நெகட்டிவ் கேரக்டர் கொடுத்ததுக்காக டைரக்டர் நாகஸ்வினை பாராட்டினார். அதுபோக நான் எப்போவுமே வில்லன் ரோலில் நடிக்கிறதுக்கு தான் ஆசைப்படுவேன். ஏன்னா வில்லன்கள் எல்லா நல்ல காரியங்களையும் படத்தில் செய்வாங்க. இந்த படத்தில் அப்படி ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்த இயக்குனருக்கு நன்றி. அது ஒரு அற்புதமான அனுபவமாக மாறி இருக்குதுன்னு கமல்ஹாசன் பேசியிருக்கிறாரு. இதையடுத்து இந்த மாதம் 27ஆம் தேதி வெளியாக இருக்கிற இந்த படத்தோட முதல் டிக்கெட் உலகநாயகனுக்கு வழங்கப்பட்டுச்சு.